அனைவருக்கும் வணக்கம். இன்று உலகமெங்கும் வாழ்கின்ற எல்லோரையும் ஒரு முறை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது எங்களுடைய இலங்கை நாட்டை. தாய்நாட்டிலே எல்லோருக்கும் இங்கிருக்கின்றவர்கள், கனடா, புலம்பெயர்ந்த நாடுகளில் வாழ்கின்ற எல்லோருமே பார்த்து கொண்டிருக்கின்றோம். இல்லை, இலங்கையில் என்ன நடக்கப் போகின்றது, என்ன நடக்கின்றது புதிய ஜனாதிபதியால் அப்படின்னு சொல்லி ஒரு விடயத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே சில சில அவர் செய்கின்ற விடயங்களை பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தலைவர் இந்த நாட்டுக்கு முன்னதாகவே கிடைத்திருந்தால் அந்த நாடு எப்படியெல்லாம் இருந்திருக்கும், எத்தனை உயிர்களை காப்பாற்றியிருக்கலாம் அப்படின்ற ஒரு விடயம்தான் என்ன தோன்றுகின்றது. இருந்தாலும் இன்று சமீபத்திலேயே கடந்த வாரத்தில் யாழ்ப்பாணம் சென்றபோது அவர் ஒரு வீட்டுக்கு சென்ற பொழுது வெளியிலே இருந்து சாப்பிடுகின்ற ஒரு இலங்கையினுடைய ஜனாதிபதி என்றதெல்லாம் மறந்து சாதாரணமாக ஒரு விருந்தினர் வீட்டுக்கு அழைத்திருந்து அவர்களுக்கு கூட வேறு விதமாக வரவேற்பார்கள் இல்லை, சாதாரணமாக இருந்து அந்த இடத்திலே இருந்து அவர் சாப்பிட்டு கொண்டது. அது மட்டுமல்லாமல் ஒரு குழந்தையை மடியிலே எடுத்து வைத்து அந்த குழந்தைகளோடு பேசிக்கொள்வது, இதுதான் உண்மையான மக்களோடு மக்களாகவும் மக்களுடைய கஷ்டங்களை புரிந்து கொண்டு அவரும் ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்தபடியினால் அந்த கஷ்டங்கள் புரிகின்றது. அதை உணர்ந்து கொண்டு அவர்கள் நல்ல ஒரு நண்பராக எல்லோரோடும் பயணிக்க முயற்சி செய்கின்றார். கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒருவர் அந்த நாட்டிலே நீண்ட நாட்கள் இருந்து நிறைய சேவைகளை செய்ய வேண்டும். எங்களுடைய நல்வாழ்த்துக்கள். அங்கிருக்கின்ற எல்லா மக்களுமே, தமிழர்களாகட்டும், சிங்களவர்களாகட்டும், இஸ்லாமியர்களாகட்டும், எல்லா மக்களுமே வந்து நிம்மதியாக யுத்தமில்லாத ஒரு பூமியிலே நிம்மதியாக வாழ வேண்டும். மீண்டும் எங்களுடைய தாயகத்திலே இலங்கை ஜனாதிபதிக்கு நல்வாழ்த்துக்களை.